Hi, hi, hello. Live பார்த்துட்ருக்கோங்க, லைவுக்கு லைக் பண்ணுங்க. ஸோ கொஞ்ச நேரம் ஒரு 30 மினிட்ஸ் மட்டும் லைவ் போடலான்னு இருக்கேன். ஸோ சாப்பிட்டாச்சு. நீங்கள்லாம் சாப்பிட்டீங்களா? ஹாய் சுகு, சாப்பிட்டீங்களா? Colourful DP super, thank you. என்னாச்சு சுகு? ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஆக்சுவலி சும்மா லைவ் போட்டேன், அப்படியே சைலண்ட்டாக இருக்கலான்ட்டு. Okay okay. இது வந்து ஒரு தம்பி பண்ணி கொடுத்தான். ஓகே. ஹாய், லைவ்ல இன்னொருத்தர் கூட இருக்கீங்க, யார் இது? கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ நான் வந்து இப்போ சும்மா லைவை போட்டு அப்படியே ஒரு ஹாஃப் அன் ஹவர் அப்படியே விட்டுட்டு தூங்கிடலான்னு பார்த்தேன். தூங்கலையா இன்னும்? ஹாய், யாருங்க அது இன்னொருத்தர் லைவ்ல இருக்கிறது? கமெண்ட் பண்ணுங்க யாரு சொல்லிட்டு. Okay okay. தூக்கம் வந்தால் தூங்குங்க. ஹாய். தூங்கலாம் தூங்கலாம். ஒன்றும் கரெக்டாக 30 மினிட்ஸ் மட்டும் லைவ் போட்டுட்டு. ஹாய், லைவ்ல இருக்க எல்லாருமே லைவுக்கு லைக் பண்ணி போங்க.
ஸ்பேம் ஐயோ நான் ஓ இந்த ஐடிக்கு வந்து ஆல்ரெடி கொடுத்தது போல். ஸோ அதான் எடுக்கல. ஓகே, எடுத்துட்டேன். ஹாய், எங்கே யாருமே கமெண்ட் பண்ண மாட்றாங்க, அண்ட் லைக்கும் பண்ண மாட்றாங்க. சரி, நான் அப்படியே கொஞ்ச நேரம் மியூட் போட்டுக்கிறேன். யாராவது வந்தால் பேசுவோம்.
Hi, hello Muthukumar sir. So லைவுக்கு வந்ததுக்கு சந்தோஷம். அண்ட் லைக் பண்ணிக்கோங்க. புதுசாக வந்தீங்கன்னா கண்டிப்பாக சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் லைவ் இருக்க மீதி எல்லாருமே லைவ்க்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் பார்க்குறீங்க, பட் யாருமே லைக் பண்ணவே இல்லை. ஸோ அப்படியே பார்த்துட்ருக்கீங்க. லைக் பண்ணிட்டும் பார்க்கலாம். Thank you 1 million for you. அப்புறம் ஆர்டி மீடியா. ஸோ எல்லா ஐடிலேருந்தும் எனக்கு லைக் பண்ணிகிட்ருக்காங்க. அண்ட் மீதி இருக்கவங்க லைக் பண்ணிக்கோங்க. யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கு இந்த டிபி? ஸோ சொல்லுங்கள். ஆக்சுவலி இந்த டைமில் லைவ் எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. நானுமே நைட் டைம் லைவ் போடுறதே இல்லை. ஸோ இப்போ ஒரு 30 மினிட்ஸ் மட்டும் போட்டுட்டு ஆஃப் பண்ணிட வேண்டியதான். ஸோ டெய்லி ஆஃப்டர்நூனில் லைவ் இருக்கும். ஸோ அப்போ வந்து கமெண்ட் பண்ணுங்கள். புதிதாக லைவ் வரும் நண்பர்கள் அனைவரும் சேனல் உள்ளே வந்து லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்க மக்களே. ஸோ நீங்கள் இன்னும் தூங்கலையா? ஆக்சுவலி நான் நடுவில் தூங்கிட்டேன். ஸோ இப்போ எழுந்து மறுபடியும் வந்து சரி தூக்கம் வரலன்னு சொல்லிட்டு வந்தேன். கரெக்டாக இன்னும் ஒரு 20 மினிட்ஸ் லைவ் போட்டுட்டு ஆஃப் பண்ணிக்க வேண்டியதான். ஓ, கேக்குதா? சொல்லலாம்னு நினச்சேன் நானே. குல்ஃபி ஐஸ் மணி போகுது போலிருக்கே. ஆமாம் ஆமாம், டெய்லி இந்த டைமில் வந்து வருவாங்க. பட் ஆனால் ரோட்டில் போகிற சவுண்டு உங்களுக்கு இங்கே கேட்குதா? சூப்பர். நான் கூட கேட்டிருக்காதோன்னு நினச்சேன். பரவாயில்ல, டெய்லி வருவாங்க இந்த டைமில்.
லைவ் பார்த்துட்ருக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்க. சைலண்ட்டாக பார்க்குறவங்களும் கமெண்ட் பண்ணலாமே. இது வந்து எனக்கு வந்து சூர்யான்னு ஒரு தம்பி வந்து யூடியூப்ல தான் இருக்கான், பேசுவான். அவன் தான் பண்ணி கொடுத்தான். நான் அதான் கேட்டிருக்கேன், எனக்கு வந்து காஃபி கப் வச்சு குடுடா, இது மாதிரி வேணாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கேன். சரி செஞ்சு கொடுக்க சொன்னான். இந்த டிபியில் மிஸ்ட்ரி மிக்ஸ் இல்லை, கெமிஸ்ட்ரி. இது கெமிஸ்ட்ரி. ஓ இருக்கா? தருண் ஹாய் தருண் வாடா. அதே தான் சொல்ல வந்து. ஓகே ஓகே, அதான் சொல்லியிருக்கேன், போட்டு பண்ணி தரேன்னு சொல்லி. ஹாய், லைவ்ல லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஹாய் டார்லிங், வாங்க மேடம். என் அக்கா வீட்டில் இருந்தா மெசேஜ் வருது. அக்கா நீங்க ஒரு பாவி, என்னென்னலாம் பேசுறானுங்க பாருங்க. ஹாய் ஹாய் நிக்ஷிதா, இன்னும் தூங்கலையா? நிக்ஷிதா பேசுறதா? யார் பேசுறது? அப்பா ஹாய், சாப்பிட்டீங்களா எல்லாரும்? வீட்டில் தூங்கிட்டாங்களா எல்லாரும்? மறுபடியும் மெசேஜ் போடுறாங்க, கண்டுபிடி பார்ப்போம். கண்டுபிடிச்சிட்டா யாருன்னு இப்போ சொல்லி ஆகணுமா இங்கே? என் அக்கா வீட்டுக்காக தான் மெசேஜ் போட்டேன் எனக்கு, கண்டுபிடிச்சிட்டேன். ஹலோ ஸ்பேனர் வாங்க வச்சிடுவானுங்க போலிருக்கே. திவாகர் ஹாய் திவா. வந்து இன்னும் ஒரு 20 மினிட்ஸ் லைவ் போட்டு ஆஃப் பண்ணிட்டு ஓடிடுவேன். இந்த டைமில் லைவே போடுறதில்ல, சும்மா தூக்கம் வரலன்னு வந்தாச்சு. ஹலோ திவா, சாப்பிட்டாச்சா? லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க எல்லாருமே. கண்டுபிடிச்சிட்டேன் ஆல்ரெடி யார் மெசேஜ் போடுறீங்கன்னு. இவனுங்களுக்குலாம் நைட்டில் தான் வந்து இந்த மாதிரி டவுட்லாம் வரும் போல். ஐயோ ஐயோ. லைவுக்கு லைக் பண்ணுங்க, ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிக்கோங்க. அண்ட் புதுசாக யாராவது வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அவரை நான் ஹைட் பண்ணிட்டேனே, முன்னாடி சொல்லியிருந்தா இருந்திருப்பாங்க. எனக்கு என்ன சொல்ல போறீங்க?
உங்களுக்கு என்ன? உங்களுக்குலாம் எதுவும் சொல்ல மாட்டோம். சாப்பிட்டாச்சு. நீங்கள்? சாப்பிட்டோம் சாப்பிட்டோம் திவா, சாப்பிட்டோம். வீட்டில் எல்லாருமே தூங்கிட்டாங்க. நானும் இன்னும் ஒரு 10 மினிட்ஸில் தூங்கிடுவேன். ஆக்சுவலி சைலண்ட் லைவ் போடலான்னு மியூட் போட போனேன். பார்த்தா வந்து எல்லாம் தெரிஞ்சவங்களா வரீங்க. ஸோ பேசவும் இருக்க முடியல. இன்னும் ஒரு 10 மினிட்ஸ் பேசிட்டு அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிட வேண்டியதான் லைவ். எனக்கு என்ன சொல்ல போகிறீங்க? உங்களுக்கு என்ன சொல்ல போகிறேன்? குட் நைட் தான். தூங்குங்க போயிட்டு. காலையில் சீக்கிரம் ஆஃபீஸ் போகணும்ல. கோ ப்ரோ வந்துட்டாரா? யார் இது கோ ப்ரோ? ஓ, கோவா ப்ரோவா? வந்துட்டார். வந்து தூங்குறாங்க எல்லாருமே. இப்போ தான் படுத்தாங்க. சூர்யா வந்துட்டான் பாருங்க என் தம்பி. எதுக்கு இப்போ லைவு? இல்லை இல்லை இல்லை, நான் வந்து சைலண்ட் லைவ் போடலான்னு வந்தேன்டா. லாஸ்ட்டில் வந்து எல்லாம் தெரிஞ்சவங்களாம் வந்து பேச வச்சுட்டாங்க என்ன. ஸோ இப்போ ஆஃப் பண்ணிவிடுவேன் இன்னும் ஒரு 10 மினிட்ஸ். இந்த இந்த சூர்யா தான் வந்து எனக்கு இந்த டிபி பண்ணி கொடுத்தான். நீங்கள் சொன்ன ப்ரோ வந்துட்டாரா? இவர் தான், இவன் தான். நல்லா தான் இருக்குது சூர்யா இதுவும். இருந்தாலும் காஃபி கப் வச்சது ரெடி பண்ணி கொடு, ஓகேவா? ஓகே, லைவ்ல இருக்கவங்கலாம் லைக் பண்ணுங்க லைவுக்கு. சூர்யா உன்ன மாதிரியே வந்து எஸ்கேவும் வந்து எனக்கு நல்லா வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க லைவ்ல. ஹாய் சூர்யா ப்ரோ, டிபி நல்லா பண்ணியிருக்கீங்க. சூர்யா அண்ணன் தூங்கலையா? காஃபி கப் டுமாரோ வாங்கிக்கோக்கா. ஓகே ஓகேப்பா. ஓகே, லைவ் பார்த்துட்டு இருக்கவங்க லைக் பண்ணுங்க. சைலண்டாக பார்க்காதீங்க, கமெண்ட் பண்ணுங்க. லைக் மட்டும் வருது, உள்ளே வந்து கமெண்ட்டை காணோம். சாப்பிட்டியா சூர்யா? ஸோ 10 லைக் வந்துச்சு. பட் வந்து மூணே பேர் தான் பேசிகிட்டு இருக்காங்க. தூக்கம் தூக்கமாக வருது, பேசணும் போலவும் இருக்குது. அப்படித்தானே? கரெக்டு கரெக்டு, கரெக்டாக சொன்னீங்க. குட் நைட், நான் போகிறேன். ஓகே ஓகே, நானும் இன்னும் இப்போ தான் 15 மினிட்ஸ் ஆயிருக்கு. இன்னும் கரெக்டாக 15 மினிட்ஸ் ஆனதும் கிளம்பிட வேண்டியதான்.
ஆக்சுவலி தூங்கிட்டே இருந்தேன் நான். சடனாக கதவு தட்டின சவுண்டு கேட்டு எழுந்து அதோட தூக்கம் கிளம்பி போச்சு. பட் இப்போ தூக்கமும் வருது. சரி கொஞ்ச நேரம் அப்படியே சைலண்ட் லைவ் போடலான்னு வந்தேன். பேசாமல் அப்படியே மியூட்டை போட வேண்டியதான். சரி ஓகே, நான் வந்து மியூட் போடுறேன். லைவ்ல இருக்கவங்க வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ. ஓகேவா? என்ன டின்னர் சாப்பிட்டீங்க? என்ன டின்னரா? ரசம் சாதமும் சேப்பக்கிழங்கு வறுவலும் அதுக்கப்புறமா வத்தல். என்ன தூக்கம் வரலையா? வாங்க பாலா. தூங்கணும் தூங்கணும். இன்னொரு 10 மினிட்ஸ் மட்டும். சும்மா சும்மா வந்தேன். சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். லைவ் ஃபாஸ்ட்டாக குவிட் பண்ணக்கா. ஓகே ஓகே, நான் பண்ணுறேன்டா. நான் போயிடுவேன். Because நானே காலையில் எழுந்து சமைக்கணும், வேலை இருக்குது. பாலா சாப்பிட்டாச்சா? லைவ் வந்தாலே சும்மா தானே வருவீங்க. என்ன கரெக்டாக புரிஞ்சு வச்சுருக்கீங்க. வேற என்ன பண்ணுறது? இப்போ நான் ஒரு லைவ் இப்போது யூடியூப்ல ஒரு லைவ் பார்த்துட்டு இருந்தேன்னா, சரிங்க Sugu, take care, take rest, good night, sweet dreams, bye bye. Okay okay, bye bye. சாப்பிட்டேன். என்ன வத்தல் சாப்பிட்டீங்களா? இல்லை இல்லை, ரசம் சாதம், அப்புறமா வத்தல், சேப்பக்கிழங்கு வறுவல். ஆக்சுவலி எப்போவுமே டிஃபன் சாப்பிடுவோம் நைட்டில். சரி இன்னைக்கு வந்து மாவுலாம் காலி ஆயிடுச்சு. ஸோ அதனால் வந்து ஓகே சாதமே செஞ்சிடலாம். மதியமும் வேறு சப்பாத்தி சாப்பிட்டோம். எனக்கு வந்து சாப்பாடு ஏதாவது ஒரு வேளை எடுத்துக்கணும். ஸோ அதனால் நைட்டுக்கு சாப்பாடு செஞ்சாச்சு. சாப்பிட்டு முடிச்சாச்சு. எல்லாரும் ஸ்லீப்பிங். நானும் போயிடுவேன் இன்னும் கொஞ்ச நேரத்தில். ஓகே பாலா, நான் வந்து மியூட் போட போகிறேன். மியூட் போடுவீங்கல்ல? போடுவீங்க, அதான் இப்போ சொன்னேன். லைவ் முடியும் வர இருப்பேன். Okay okay. தம்பி தூங்கிட்டானா? ம், தூங்கிட்டான். இப்போ தான் ஜஸ்ட் நோ ஒரு 10 மினிட்ஸ் முன்னாடி. சரி ஓகே, நான் வந்து மியூட் போடுறேன். ஓகேவா? நீங்கள் உள்ளே பேசுங்க. லாஸ்ட்டாக எண்ட் பண்ணும்போது சொல்கிறேன்.
ஓகே, லைவை எண்ட் பண்ண போகிறேன். ஸோ இவ்வளோ நேரம் இருந்ததுக்கே thank you. Tata, bye bye. நாளைக்கு லைவ்ல பார்ப்போம்.